ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி 4.1 அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு உணவு விடுதியின் மூணாம் தளத்தில் பிறந்த நாள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 120 ஆட்கள் 8 முறை மின்தூக்கி இயக்கி ஏணியில் விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றனர். மின்தூக்கி 12 முறை விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றால் எத்தனை ஆட்கள் அங்கு சென்றிருப்பாருன்னு கேட்குறாங்க. அப்போது ஆட்கள் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது விழாவுக்கு சென்ற ஆட்களின் எண்ணிக்கை எக்ஸ் என்க. அதுக்கப்புறம் இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆட்களின் எண்ணிக்கை இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். கீழே வந்து மின்தூக்கி இயங்கிய எண்ணிக்கை ஒய்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது ஆட்களின் எண்ணிக்கை 120, 8 முறை மின்தூக்கி எடுத்துக்கிறாங்க. அப்போது இங்கே 120, இங்கே 8ன்னு வரும். ரெண்டாவது எக்ஸ் நம்மளுக்கு தெரியாது, இங்கே 12 முறை சொல்லியிருக்காங்க, அதனால் இங்கே 12ன்னு வரும். அப்போது பாருங்கள், மின்தூக்கி இயங்கிய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது விழாவிற்கு சென்ற ஆட்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். எனவே இது நேர் விகிதத்தில் உள்ள மாறிலியாகும். அப்போ நம்ம ஃபார்முலா எழுதி அப்படியே அப்ளை பண்ணுறது தான். இப்போ ஃபார்முலா பார்த்திங்கன்னா x1 by y1 is equal to x2 by y2. அப்போது x1 என்னது 120 by 8 is equal to x2 தெரியாத, அதனால எக்ஸ் பை ஒய் என்னது கொடுத்துருந்தாங்க 12. அப்போ இதை நீங்கள் குறுக்கு பெருக்கல் பெருங்க, 120 பெருக்கல் 12 is equal to X பெருக்கல் 8. அப்போ 8 இங்கே பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ எக்ஸ் is equal to 120 பெருக்கல் 12 பை 8. அப்போ பாருங்கள், இது நீங்கள் நாலாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 2 நாள் 8, இது நாலாம் 3 நாள் 12, இது 30ன்னு ஆகிடும். மறுபடியும் ரெண்டால் அடிச்சிங்கன்னா 1 2 2, இது 6 2 12ன்னு ஆகிடும். அப்போ எக்ஸ் is equal to 30 பெருக்கல் 6. அப்போ 30 6 பெருக்குனிங்கன்னா எக்ஸ் is equal to 180ன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் 180 ஆட்கள் விழாவிற்கு சென்றிருப்பார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.